வணக்கம் அனைவருக்கும். நான் மருத்துவர் ஆம்ஸ்ட்ராங் ராஜ்சிங் பேசுகிறேன். நான் இந்த மருத்துவத்துறையில் கடந்த 27 வருஷமாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். கிட்ட நம்ம கொடுக்கும் பொழுது பேஷண்ட்டுகளுக்கு நிறைய நல்ல பலன் தான் கிடைக்கும். ஒரு பக்க விளைவும் இல்லை, தைரியமாக நம்ம கொடுக்க முடியும். அது எத்தனையோ பேர் பார்வை குறைவால் பார்வையை இழக்கக்கூடிய நிலைமையிலெல்லாம் இன்றைக்கி போயிட்டு இருக்காங்க. ஏனென்றால் மொபைல் ஃபோனு, டிவி அதெல்லாம் இருக்குது. குழந்தையிலே கண்ணாடி போடுறோம். இந்த கண்ணாடியை தவிர்க்கணும்னா நிச்சயமாக இந்த கண்ணின் வடிவத்திலேயே இருக்கும். இதை வைத்துக்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த ஐ டிராப்ஸை போடுவதற்கு முன்பாக நமது கண்களை நன்றாக தண்ணீர் நிரப்பி 20 தடவை மூடி மூடி திறக்க வேண்டும். திறந்தவுடன் நமது கண்ணானது நல்ல குளிர்ச்சி அடையும். அது கல்லீரலுடைய எனர்ஜியையும் பலப்படுத்தும். அதற்காக இந்த கிட்டை நாம் உபயோகப்படுத்துவது நல்லது. மேலும் இதிலே இது ஆப்டிக்கல் கண்ணாடி இருக்கிறது. இதை போட்டு நாம் கண் பயிற்சி செய்ய வேண்டும். கண் பயிற்சி என்றால் இதற்குள்ளே இப்படி பார்க்கும் பொழுது இங்கே நிறைய சிறு சிறு துளைகள் இருக்கும். இதன் வழியாக நாம் கூர்ந்து நம்முடைய விழி லென்ஸை நாம் கூர்மைப்படுத்தி படிக்க படிக்க அதுக்கு அது ஒரு நல்ல எக்ஸசைஸ் ஆகி நல்ல பலன் பெறும். கண் மருந்தினை என்னுடைய துயரர்களுக்கெல்லாம் கொடுத்து நல்ல பலனை கண்டிருக்கிறேன். இது ஒரே ஒரு ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் மாற்றுமுறை மருத்துவத்திலே ஆயுஷுடைய அங்கீகாரம் பெற்ற எந்த விதமான பக்க விளைவும் இல்லாத ஒரு சிறந்த மருந்து. நாங்களும் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த விதமான பக்க விளைவுகளோ தீமையோ நடந்ததே வந்ததே கிடையாது. அதற்கு பதிலாக எத்தனையோ பார்வையற்றவர்களுக்கு இதன் மூலமாக பார்வையானது கிடைத்து அவர்கள் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க இறைவன் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். மேலும் இந்த ஸ்பைருலினாவும் உங்களுக்கு தெரியும். இது கடல் பாசி முக்கியமான இது வந்துட்டு ஒவ்வொரு செல்லுலையும் ஆக்டிவேட் பண்ணும். இப்போ கண்ணில் வந்துட்டு மைக்ரோ செல்ஸ் இருக்கிறதுனால அதில் வந்துட்டு இது நல்ல உதவி புரிந்து பார்வையை அதிகரிக்கவும் வளப்படுத்தவும் பலப்படுத்தவும் இது அதிக பிரயோஜனம் உள்ளதாக இருக்கிறது. இந்த இரண்டையும் நான் என்னுடைய துயரர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். நல்லதொரு நன்மையை அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். அவர்களும் நோய் நீங்கி நல்ல பார்வை வளத்தோடு மனதிடத்தோடு தொடர்ந்து இதை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். நல்ல ஒரு நோயற்ற பார்வை குறைவெல்லாம் நீக்கி உடலிலும் இது நல்லா வேலை செய்யும். பிரெயின்லேயும் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அதனால் நான் இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களும் கண்டினியூ பண்ணுங்கள். அதனால் இதையும் ஸ்பைருலினாவையும் ஐ ட்ராப்ஸையும் நம்ம ஒரு கிட்டாக கொடுக்குறோம். இந்த கிட்டை நம்ம வந்து கொடுக்கும் பொழுது பேஷண்ட்டுகளுக்கு நிறைய நல்ல பலன் தான் கிடைக்கும். ஒரு பக்க விளைவும் இல்லை, தைரியமாக நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா நல்ல விஷயம் கிடைக்கும்போது அதை நம்ம வந்து உபயோகிப்பதில் சிறிதும் தயக்கம் காட்டக்கூடாது.